ஒரு காப்பர் காயின், ஒரு சில்வர் காயின். தெரியுதா? இல்லை உங்களுக்கு காப்பர் வேணுமா சில்வர் வேணுமா? ஏன் சில்வர் வேணும்? காப்பர் நல்லா இருக்கு. சில்வர் நல்லா இருக்கா? காப்பர் வேண்டாம். மைண்டை இதை மாற்றிக்கிறீங்களா? சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா? சில்வர் தான் வேணுமா? ஏன் சில்வர் தான் நல்லா இருக்குமா? இப்போ நான் வந்து காப்பரை தூக்கி போட போகிறேன். தூக்கி போட்டேன். நீங்கள் நினச்ச மாதிரி சில்வர் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். காப்பர் அங்கே போயிருக்கோம். போங்க, அங்கே போங்க, போங்க, அங்கே போங்க, உங்கள் காருக்கு போங்க, போங்க, காருக்கு போங்க, அங்கே போங்க. முன்னாடி கண்ணாடியில் பாருங்க, கண்ணாடி கீழே பாருங்க, காப்பர் காயின் இருக்கும், எடுத்துட்டு வாங்க. காப்பர் காயின் இருக்கா? சில்வர் காயின் இருக்கா?